வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மறைந்த ரா சம்பந்தனுக்கு பலரும் இரங்கல். சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியான அறிவிப்பு. மகனால் தாக்கப்பட்டு தந்தை ஒருவர் பலி. அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி ஐந்து இந்திய மீனவர்கள் கைது. தமிழ்நாட்டில் விருது பெற்ற மதீஷ பத்திரண. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் ரா சம்பந்தனின் மறைவுக்கு பலரும் தொடர்ந்தும் இரங்கல் வெளியிட்டு வருகின்றனர். நாட்டை பிளவுகளில் இருந்து தீர்ப்பதற்கான ஒரு பாலமாக தேசிய தலைவர் ரா sampanthan அயராது பாடுபட்டதாக ஜனாதிபதி ranilwickremesinghe இரங்கல் வெளியிட்டுள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அவரது மறைவு நாட்டிற்கு ஏற்பட்ட பாரிய இழப்பாகும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ரா sampanthan நாட்டிற்கு ஆற்றிய சேவை அளப்பரியதாகும் எனவும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமது இரங்கல் செய்தியில் இலங்கை தமிழர்களுக்கு அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கண்ணியம் நிறைந்த வாழ்க்கைக்காக அவர் இடைவிடாமல் பணியாற்றினார் எனவும் அவரது மறைவு பாரிய இழப்பாகும் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தனது இரங்கல் செய்தியில் ரா சம்பந்தனின் இடத்தை எவராலும் நிரப்ப முடியாது எனவும் தமிழர்களுக்கான அவரது சேவைகள் அளப்பரியது எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சார்பாக ரா சம்பந்தனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் சிறுபான்மையினருக்கான சம உரிமைகளுக்கான அவரது வாதங்கள் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் பரந்த மனித உணர்வுகளை முன்னேற்ற உதவியதுடன் ஒற்றுமையை ஊக்குவித்தது எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட்டுள்ளார் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா sampanthan நேற்று முன்தினம் இரவு காலமானார். அவரது மறைவுக்கு பின்னர் நாடாளுமன்ற ஆசனத்தில் வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இறுதியாக இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் ரா சம்பந்தனுக்கு அடுத்ததாக அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்த பின்னர் இலங்கையின் பொருளாதார விவகாரங்களுக்கு மேலும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க நேற்று நிதியமைச்சில் சந்தித்து கலந்துரையாடிய போதே திரைசேரியின் ஆசிய விவகாரங்களுக்கான பிரதி உதவி செயலாளர் ரொபர்ட் கப்ரோத் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மை சரியான திசையில் பயணிப்பதால் ஏனைய நாடுகள் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தமது உடன்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி ஐந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினால் நேற்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது நான்கு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதானவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து வரப்பட்டு மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைதான மீனவர்களை ஊர்காவல்துறை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இப்பலோகம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹிரிபிட்டியகம பகுதியில் மகனால் தாக்கப்பட்ட தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. ஹிரிபிட்டிகம பகுதியில் வசிக்கும் அறுபத்தி ஆறு வயது தந்தை ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் தலையில் பலத்த காயங்கள் காணப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் உயிரிழந்தவரின் முப்பத்தி நான்கு வயது மகனை கைது செய்த இப்பலோகம காவல்துறையினர் இந்த கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிகவும் பிரபல்யமான விளையாட்டு வீரருக்கான ஐகோன் விருதான பிஹைண்ட்வுட் ஹோல்ட் ஐகோன் விருதை இலங்கை கிரிக்கெட் வீரர் மதீஷ பாத்திரன வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் வைத்து இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரசிகர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதுடன் தென்னிந்திய இசையமைப்பாளர் அனிருத்துடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. பெட்ரோலின் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டியின் பயண கட்டணத்தை குறைக்கும் சாத்தியம் இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் மாதத்திற்கு ஒரு முறை எரிபொருள் விலையை திருத்தும் போது முச்சக்கர வண்டியின் பயண கட்டணத்தை ஒரே நேரத்தில் குறைக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தலங்கமை பகுதியில் வீதியில் பயணித்த வாகனங்களுக்கு இடையூறு விளைவித்த நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கூறிய ஆயுதம் ஒன்றினால் வீதியில் பயணித்த வாகனங்களை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த நபர் நான்கு வாகனங்களை சேதப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் தலங்கமை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா மற்றும் தலவாக்கலைக்கு இடையே சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து பணியாளர்கள் நேற்றைய தினம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். நுவரெலியா ஹட்டன் சொகுசு பேருந்து சாரதிகளுக்கும் நுவரெலியா தலவாக்கலை தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் இடையிலான தனிப்பட்ட கருத்து முரண்பாடு பின்னர் மோதலாக மாறியுள்ளது. அத்துடன் இனம் தெரியாத நபர்களால் நேற்றிரவு நுவரெலியா தலவாக்கலை பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் இரண்டு பேருந்துகளின் முன்பக்க கண்ணாடிகள் உடைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நேற்றைய தினம் நுவரெலியா தலவாக்கலை தனியார் பேருந்து பணியாளர்கள் திடீர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதற்கு ஆதரவாக தலவாக்கலை ஹட்டன் பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் பேருந்து பணியாளர்களும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்குமூலம் வழங்குவதற்காக நடிகை பியூமி ஹன்சமாலி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் நேற்று முன்னிலையானார். சட்டவிரோதமாக அவர் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை ஈட்டியுள்ளதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய பியூமி ஹன்சமாலி குறித்த பிரிவில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் அதற்காக பிரிதொரு தினத்தை வழங்குமாறு பியூமி ஹன்சமாலிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினர் அறியப்படுத்தியுள்ளனர். இதனை அடுத்து நடிகை பியூமி ஹன்சமாலி அந்த பிரிவிலிருந்து வெளியேறியதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். டெவோன் ஃபைவ் பல நாள் மீன்பிடி படகிலிருந்து உயிர் பிழைத்த மீனவர் காவல்துறையிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அவர் சிகிச்சை பெற்று வந்த ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் வைத்து இந்த வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. கடலில் மிதந்து கொண்டிருந்த போத்தலிலிருந்து திரவத்தை மதுபானம் என கருதி படகில் இருந்த அனைவரும் அருந்தியதாகவும் அதில் சிறிதளவை தான் அருந்தியதாகவும் வாக்குமூலம் வழங்கியவர் தெரிவித்துள்ளார். அந்த போத்தலை மீண்டும் கடலுக்குள் எறிந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் உயிர் பிழைத்த ஒரே ஒரு மீனவர் இவர் எனவும் கடற்படையின் விஜயபாகு கப்பலூடாக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தை வென்ற இந்திய அணி நாடு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கரீபியன் தீவுகளில் ஏற்பட்டுள்ள புயல் காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் இவ்வாறு தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பார்பிடோஸ் மற்றும் கரீபியன் தீவுகளில் ஏற்பட்டுள்ள புயல் காரணமாக அங்குள்ள விமான நிலையங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் ஐந்து நட்சத்திர விடுதியொன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.